இந்த மாதிரி ஒரு தாட்டி வந்து தூதுவளை கிடைக்கிற ரசப்பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பப்போ ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இன்ஸ்டண்ட்டாக வந்து இந்த பொடி செஞ்சு வைக்கல பார்த்தீங்கன்னா இப்போ குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு எப்பாச்சும் சளி பிடிக்குது இல்லை நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா அப்பப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு ரசம் வச்சுக்கலாங்க. நல்லா சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண ரசப்பொடியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரசம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட சாப்பிடல நல்லா இருக்குங்க. ஒரு சூப் மாதிரியும் கூட குடிக்கலாங்க இதைய.
ம்.
இப்போ நாங்கள் தூதுவளை ரசம் சாப்பிட போகிறோம்.
ம்.
எப்படி இருக்குது சௌரவ்?
செம்ம இருக்கு.
பிடிச்சிருக்கா ரசம்? எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ குளிர்காலம் ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரசப்பொடி ஒன்று பண்ணிடலாங்க. அது எதில் பண்ண போறோம்னா நம்ம தூதுவளையில தான் பண்ண போறோங்க. தூதுவளையில பண்ணையில வந்துங்க நம்மளுக்கு என்ன வேணுங்கில அப்பப்போ ரசம் வச்சு குடிச்சுக்கலாம். இங்க பாருங்களேன், இந்த அகத்திக்கீரை.
ம். அகத்திக்கீரை
இப்போ தூதுவளையை கட் பண்ணிக்கலாங்க.
ம்.
தூதுவளை வந்து மரத்தில் நல்லா படர்ந்துருக்குதுங்க. இப்போ கட் பண்ணிக்கலாம் நல்லா கொழுந்தா.
ம். கொடி மாதிரி அப்படியே இருக்குது.
ஆமாம், இந்த மாதிரி நிறைய தூதுவளை கிடைக்கல வந்துங்க நம்ம ரசப்பொடியாக செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம வேணுங்கிலெல்லாம் ரசம் வச்சு குடிச்சிக்கலாங்க.
ம்.
ஏன்னா பனிக்காலம் ஆரம்பிச்சாச்சு. இனி வந்து குளிர்னால அடிக்கொருக்கா நம்மளுக்கு சளி பிடிக்க ஆரம்பிக்கு.
ம்.
இந்த பொடி வந்து செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு வாரத்தில் ஒருக்கா நம்ம ரசமாக வச்சுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தூதுவளை பொரிச்சாச்சுங்க. இனி கொண்டு போய் சுத்தம் பண்ணிக்கலாங்க.
ம்.
இப்போ தூதுவளை வந்து அப்படியே கொடி கொடியாக கட் பண்ணிட்டு வந்தேங்க. இப்போ வந்து இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிட்டு வந்த தூதுவளை வந்து இலை தனியாக தண்டு தனியாக கட் பண்ணியாச்சுங்க. ஆனால் தலை வருங்க கொஞ்சமாக இருக்குது, ஆனால் தண்டு வருங்க அவ்வளோ இருக்குது.
ம்.
இனி வந்து இதை கழுவி ஒரு 2 நாள் அப்படியே நிழல்ல காய போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் ரசப்பொடி செய்யலாங்க. இப்போ நம்ம பறிச்சுட்டு வந்த தூதுவளை வந்துங்க நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துங்க. அதை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு 3 நாள் நல்லா நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேங்க. இப்போ வந்து தூதுவளை ரெடியாக இருக்குங்க ரசப்பொடி செய்ய. இப்போ ரசப்பொடி ரெடி பண்ணிடலாங்களா?
ம். ம்.
ரசப்பொடிக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்குங்க. அரைக்கிறதுக்கு என்னென்ன பார்த்துட்டு நம்ம வறுத்து அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம பறித்த தூதுவளை பாருங்கள் எப்படி காஞ்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம அழுத்தி பிடிச்சோம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வருதுங்க. இந்த அளவுக்கு நான் தூதுவளை எடுத்திருக்கேன். பொடிக்கு என்னென்ன பொருள் வேணுங்க, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து மல்லி எடுத்திருக்கேங்க, வரமல்லி. 2 ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு 5 ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. 5 காஞ்ச மிளகா, ஒரு 10 கொத்து கருவேப்பிலை வந்து நல்லா தண்ணி அலாசிட்டுங்க. நல்லா தண்ணி போனதுக்கப்புறம் உருவி வச்சுருக்கேங்க. ஒரு 10 பல் பூண்டுங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட வறுத்து போடுறதுக்கு. 1.5 ஸ்பூன் மிளகு எடுத்துருக்குங்க. 1/2 ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்து வச்சுக்கிற பொருளெல்லாம் ஒவ்வொரு பொருளாக தனியாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு போட்டுக்கலாம். துவரம் பருப்புங்க. ஏன்னா உனக்கு காது அப்படி இருக்குது? ஒவ்வொரு அவனுக்கு காது எப்படி சேர்ந்துக்குதுன்னு அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குதோ.
ம்.
இப்போ துவரம் பருப்பு வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. மணம் வர வரைக்கும் வறுவட்டுருச்சு. இப்போ துவரம் பருப்பு வருங்க நல்லா செவந்து வருது. இந்த சமயத்தில் எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சிடலாங்க. அடுத்து மல்லி சேர்த்துக்கலாங்க. மல்லி வந்து பாதி வறுபட்டதுக்கு அப்புறம் மீதிக்கிற பொருளை சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம், மிளகு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பொருளெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. கடைசியாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொருளும் நல்லா வறுபட்டுங்க. சீரகம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ எடுத்து அந்த பருப்போடைய கொட்டிக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். கருவேப்பிலை பாருங்க நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையும் எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தூதுவளையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. தூதுவளையும் பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்குங்க. நீங்கள் வீட்டில் வறுக்கையில் தீ வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. ஒரே மாதிரி வறுபட்டு வருங்க. இப்போ தூதுவளையும் நல்லா வறுத்தாச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்க. தூதுவளையும் கருவேப்பிலை ரெண்டும் இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கணுங்க. அடுத்து வந்து காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். மிளகா கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க, ஒரு அரை ஸ்பூனுக்கு. மிளகா நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதையும் எடுத்துடலாம். பூண்டை வறுத்தெடுத்துக்கலாங்க. பூண்டு வேக வேக கொஞ்சம் உடச்சி விட்டிங்கன்னா இன்னும் நல்லா வெந்துக்குங்க. பூண்டு வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. பூண்டை மட்டும் தனியாக ஒரு தட்டத்தில் எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த பொருள் பாருங்க, இந்த கருவேப்பிலை, தூதுவளை அப்படி எல்லாம் கையில் நசுக்குனா நல்லா பொடிஞ்சிருச்சு பாருங்க. இந்த பொருளையெல்லாம் சேர்த்துங்க. மிக்சியில் போட்டு ஒரு முக்கால் பதம் அரைச்சதுக்கப்புறம் பூண்டு சேர்த்து அரைச்சிக்கிறாங்க. எதுக்குங்க கொஞ்சம் உப்பு போட்டோம்னா அந்த வாசனையும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் உப்பு சேர்த்தில, அதுக்காக தான் உப்பு போட்டேனுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க.
அர்த்தம் இல்லாமா?
இப்போ நம்ம வறுத்த பொருளையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. லைட்டாக குறை குறைன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பொடியில் கொஞ்சமாக மட்டும் வச்சுட்டு இந்த பூண்டை போட்டு அரைச்சிக்கலாங்க. பூண்டை போட்டு கொஞ்சமாக பொடியில் அரைச்சிட்டுங்க. மீதி இருக்கிற பொடியெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகிக்குங்க. இப்போ நம்ம அரைச்ச பொடி பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நம்ம வறுத்த பொருளெல்லாம் இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிக்கலாங்க. பாருங்க எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. ஒரு பூண்டு சேர்த்து இருந்தாலுமே பொடி பாருங்க நல்லா உதிரியாக எப்படி விழுகுதுன்னு பாருங்க.
ம்.
இல்லை பூண்டு வேண்டான்னா நீங்கள் ரசம் வைக்கவே மட்டும் தட்டி போட்டுக்கலாங்க, வறுத்து அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம வறுத்த பொடியை ரசமாக வச்சிடலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருத்துங்க, கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிக்குதுங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயமும் 2 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கிற அதை சேர்த்துக்கலாம்.
எங்கள் ஊர்ல எல்லாம் ரசத்துக்கு வந்துங்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். விருப்பப்பட்டால் நீங்கள் போடலாங்க, இல்லைன்னா விட்டுடலாம். கருவேப்பிலைங்க. அடுத்து தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிட்டுங்க. அப்புறம் மீதி இருக்கிற பொருளை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்புங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுக்கிற ரசப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற தூதுவளை ரசப்பொடிங்க, இதையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்க வதக்கிட்டுங்க. கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு புளியெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு தாட்டிங்க தூதுவளை வறுத்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்துங்க தூதுவளை ரசப்பொடி ரெடி ஆயிருங்க. இப்போ கொதிக்கிட்டுக்க ரசம் இறக்கி வச்சுட்டு சூடாக சாப்பிட்றலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது ரசங்க. இந்த சமயத்தில் இறக்கிடலாம்.
இப்போ நாங்கள் தூதுவளை ரசம் சாப்பிட போகிறோம்.
ம். நல்லா மணம் கவிதா.
நல்லா வாசனைங்க. சின்ன பையா கொஞ்சம் ரசம் வேணாமா? இவருக்கு வந்து குழம்பெல்லாம் எதுவும் பிடிக்காதுங்களாமா. அவர் வெள்ளை சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடுவேன்னு சாப்பிட்றாரு. இப்போ நல்லா ரசம் ஊற்றி நல்லா கொலைய பசஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்ச பொடியில் பார்த்தீங்கன்னா அந்த தூதுவளையோட மணம் அதோட டேஸ்ட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு வச்சுட்டா எப்போ வேணுமோ அப்பப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து சூப்பராக ரசம் பண்ணி வச்சுக்கலாங்க.
ம்.
சச்சினே, சாப்பாடு நல்லா இருக்கா? முடிஞ்சா? ரசம் எப்படி இருந்தது? ரசம் வந்து நல்லா கொலைய ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
ம்.
எப்படி இருக்குது சௌரவ்?
செம்ம இருக்கு.
பிடிச்சிருக்கா ரசம்? ம். டேஸ்ட் பார்த்தோன்னே சௌரவ் சொல்லிட்டு அப்படியே ரசம் நல்லா இருக்குமா, ரெசிபி கேட்டு வச்சுக்கோ அத்தைக்கிட்ட அப்படின்னு.
ம்.
அப்படிங்க.
<laughs>
நீங்களும் தூதுவளை கிடைக்கல இந்த மாதிரி பொடியாக செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பப்போ தேவைங்களா ரசம் வச்சுக்கலாங்க. ஒரு 3 மாதத்து வரைக்கும் பொடி வந்து கெடாதுங்க. நம்ம வந்து கரெக்டாக பக்குவமாக வறுத்தரைச்சி வச்சுட்டாங்க. நீங்களும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு டேஸ்ட்டை கமெண்ட்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. ஓ, நீ தான் ஃபர்ஸ்டா ஜெயிச்சாச்சாமா?
ஆமா. ஆ.
Super super. இவங்கெல்லாம் லேட்டு, நாங்கெல்லாம்.
ம்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வச்சுக்கிறியா?
எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
Thank you.
<laughs> ம்.